திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே முள்ளிப்புரம் பகுதியில் உள்ள பேக்கரியில் சிகரெட் வைத்திருந்ததற்காக பேக்கரி உரிமையாளர் மணியின் மகன் கோகுலகிருஷ்ணன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவம் பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் கடும் வேதனையையும் கோபத்தையும் கிளப்பியுள்ளது. முள்ளிப்புரத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரி எதிரே உள்ள பேக்கரியில் சோதனைக்கு வந்த காவல்துறையினர் கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருட்கள் குட்கா பயன்படுத்துவதாக கூறியதனை அடுத்து சோதனை மேற்கொண்டனர். அப்போது உரிமையாளர் வெளியில் இருந்த நிலையில் அவரது மகன் கோகுலகிருஷ்ணன் பேக்கரியில் இருந்துள்ளார். சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யும் இவர் தற்போது வீட்டிலிருந்தே வேலை செய்கிறார். சோதனைக்காக வந்த போலீசாரிடம் நான் ஆன்லைன் மீட்டிங்கில் இருக்கின்றேன், சோதனையை செய்யுங்கள் என கூறியதாக உறவினர்கள் தெரிவித்தனர். ஆனால் அதில் வாக்குவாதம் உருவாகி பின்னர் கடையில் இருந்த சிகரெட் பாக்கெட்டுகள், பீடிகள் உள்ளிட்டவற்றுடன் கோகுலகிருஷ்ணனை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு சென்றும் வழக்கு பதிவு தவறாக உள்ளது என கூறியும் போலீசார் வழக்கு பதிந்து நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். பெற்றோர் வேதனையில் பேக்கரி கடையை நான் நடத்துகிறேன், என்னிடம் சிகரெட் இருந்தாலும் வழக்கு என்ன என் மீது பதிவு செய்யலாம், ஆனால் வேலை செய்து கொண்டிருந்த என் மகனை கைது செய்வது எந்த நீதிக்கு என உரிமையாளர் மணி ஆத்திரமுடன் தெரிவித்துள்ளார். மேலும் அரசு கல்லூரி அருகே 24 மணி நேரமும் செயல்படும் டாஸ்மாக் மதுக்கடைக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்றும், ஆனால் ஒரு சிகரெட் பாக்கெட்டிற்காக இளைஞனை கைது செய்வது வெறுப்பை ஏற்படுத்தும் செயல் என கூறியுள்ளார். இதனால் முள்ளிப்புரம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் பொதுமக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். நாளை நத்தக்காடையூர் ஊராட்சியில் காவல்துறையை கண்டித்து கருப்பு கொடி கட்டி போராட்டம் நடத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
மணிங்க, முள்ளிப்புரம் பேக்கரி வச்சு முள்ளிப்புரத்தில் நடத்திக்கிட்டு இருக்கிறேங்க. காலையில் வந்து பையன் நாங்கள் கடையிலேருந்து பேக்கரியிலேருந்து வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போயிட்டுங்க. சாப்பாட்டுக்கு போனதே பையன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தானு உள்ளே வந்து 2-1 மணி நேரம். அப்போ வந்து கடை செக் பண்ணி வந்துருக்காங்க காங்கேயத்து போலீஸ்காரங்க. செக் பண்ணி வந்ததையுமே இப்போ என்ன இருக்குது செக் பண்ணுறவங்காட்டி அவ வேலை பார்த்துக்கிட்டு மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க, நீங்கள் இருந்தால் செக் பண்ணுங்க, ஒன்றும் இல்லை இப்போ இருக்குதான்னு பார்த்துக்குங்க அப்படிங்காட்டி அவங்க போய் செக் பண்ணி பீடி சிகரெட் ரெண்டும் இருந்து எடுத்துக்கிட்டாங்களுங்க. எடுத்துக்கிட்டு பையனை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்களுங்க. நாங்களும் வந்து சொன்னோம், நாங்கள் தான் கடை பார்த்துக்கிறோங்க, அவங்க சும்மா இடப்பட்ட நேரத்தில் தான் வந்து இப்படி சாப்பாட்டுக்கு மாற்றி விட்றக்கு வருவானுங்க அப்படின்னு சொன்னோம். சொன்னதுக்கு அதை ஏற்றுக்க மாட்டேங்கிட்டாங்க. திட்டிட்டு வார்த்தையை திட்டிட்டு கேஸ் போட்டுருவா போட்டு கோர் வண்டியில் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்களுங்க. நாங்களும் ரொம்ப வந்து கெஞ்சி கேட்டு பார்த்தாங்க, விட மாட்டேங்கிறாங்களுங்க. எஃப்ஐஆர் போட்டால் தான் தீருவேன் அப்படிங்க. நாங்கள் படித்த பையனுங்க, ஏதாவது வேலை வெட்டிக்கு போகிறதுக்கு ஏதாவது மனிதாபிமான அடிப்படையில் கூட கேட்டு பார்த்தா கொடுங்கன்னு விட மாட்டேங்கிறாங்களுங்க. அப்புறம் வந்து பக்கத்தில் நம்ம வீடு முடிப்புறதுக்கு அரை கிலோமீட்டர் ஒரு 3/4 கிலோமீட்டர் வித்தியாசம் ஒயின் ஷாப் இருக்குதுங்க. 24 மணி நேரம் சரக்கு விற்றுக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த பீடி சிகரெட்டு விற்றுறத உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. வந்து பிடிச்சிக்கிட்டு நாங்களும் என்னென்னமோ கேட்டு பார்க்குறோம், விட மாட்டேங்கிறாங்களே. காலையில் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வச்சு உள்ளே வந்து மிரட்டிக்கிட்டு குறை வச்சுருக்காங்களுங்க.